தமிழகத்தில் தமிழகத்தில் முழுவதும் பல்வேறு பகுதிகளில் SamathuvaPongal விழா கொண்டாட்டம் நடைபெற்றது. சென்னை சோமசுந்தரம் லைன் பகுதியில் முன்கள பணியாளர்கள் மற்றும் மாற்றுத்திறனாளிகளுக்கு SamathuvaPongal தொகுப்பு வழங்கும் விழா நடைபெற்றது. இதில் அறநிலையத்துறை அமைச்சர் sekarbabu, சட்டமன்ற உறுப்பினர் தாயகம் கவி, மாநகராட்சி MayorPriya உள்ளிட்டோர் பொங்கல் வைத்தும் Uriyadi போன்ற நிகழ்ச்சிகளில் பங்கேற்றும் மகிழ்ச்சியாக கொண்டாடினர்.
மேயருமான அக்கா பிரியா திருவிக நகர் தெற்கு பகுதி செயலாளர் அண்ணன் எஸ் சாமிக்கண்ணு அவர்கள் பெற்றுக்கொள்கிறார்.
இருநூறு என்று இருந்ததை இன்றைக்கு இருநூத்தி முப்பத்தி நாலை நோக்கி நடைபோட்டுக் கொண்டிருக்கின்றது திராவிட முன்னேற்ற கழகம்.
இதேபோல் பழைய வண்ணாரப்பேட்டையில் உள்ள ஆரம்ப பள்ளியில் பொங்கல் விழா கொண்டாடப்பட்டது. விழாவில் கும்மியடித்தல், கோலாட்டம், மயிலாட்டம், மாட்டுவண்டி பயணம் உள்ளிட்ட நிகழ்ச்சிகள் நடைபெற்றன.
குழந்தைங்களுக்கெல்லாம் மாட்டு வண்டினா என்னன்னு தெரியாது, போனது கூட கிடையாது. நாங்கள் ஒவ்வொரு வருஷமும் பத்து மாட்டு வண்டியில் குழந்தைங்களை ஏற்றிட்டு போகிறோம். மாட்டு வண்டியில் ஏறி உட்காந்துட்டு அவங்க கை கால் அசைச்சு ஒரு நாட்டுப்புற கிராமத்தில் எப்படி ஒரு பொங்கல் பண்டிகை என்ஜாய் பண்ணுவாங்களோ அந்த அளவுக்கு சந்தோஷமாக இங்கே பொங்கல் கொண்டாடிட்டு இருக்காங்க.
ராமநாதபுரம் மாவட்டம் புத்தேந்தல் கிராமத்தில் உள்ள மனநல காப்பகத்தில் SamathuvaPongal விழா நடைபெற்றது. இதில் ஏராளமான மனநலம் பாதிக்கப்பட்டவர்கள் புத்தாடை அணிந்து பொங்கல் வைத்து மகிழ்ச்சியுடன் கொண்டாடினர். திருச்சியில் உள்ள அன்பு சோலை முதியோர் இல்லத்தில் நடைபெற்ற பொங்கல் விழாவில் ஏராளமான முதியவர்கள் கலந்து கொண்டு பொங்கல் வைத்து கொண்டாடினர்.
வருங்கால குழந்தைங்களுக்கு வந்து நாங்கள் சொல்கிறது என்னென்னா, நல்லா படிக்கணும், தீய வழியில் யாருமே போகக்கூடாது. என்னென்னவோ நாங்கள் கேட்குறோம், அப்படிலாம் இல்லாமல் குழந்தைங்க வந்து நல்லா படித்து வாழ்க்கையில் முன்னேறி பெரிய ஆளாக வரணும். எல்லாத்துக்கும் பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.
திருச்செங்கோட்டில் பொங்கலையொட்டி திமுக சார்பில் விளையாட்டுப் போட்டிகள் நடைபெற்றது. இப்போட்டியில் வெற்றி பெற்றவர்களுக்கு பரிசுகள் வழங்கப்பட்டது.